ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மள பல பேர் வந்து ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு, ரொம்பவே பேசிக்கிட்ட இருந்த உறவும் திடீர்னு பேசாம அலட்சியப்படுத்திட்டு போவாங்க. இப்படி பேசாம அலட்சியப்படுத்திட்டு போறவங்க தேடி மட்டும் போவாதீங்க, அவசியமா அவங்கள தேடி வர வைங்க. கண்டிப்பா இதை மட்டும் நீங்க செய்துட்டாலே போதுங்க. உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போறாங்க பாருங்க, அலட்சியப்படுத்திட்டு போறாங்க பாருங்க, அவங்களே உங்களை தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நேசிச்ச உறவு தான், ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்ச உறவு தான், ரொம்பவும் பேசி நம்ம கூட ரொம்ப நாள் நிறைய நேரம் டைம் நமக்காக ஒதுக்குன உறவுகள் தான். இப்போ திடீர்னு பேசாம அலட்சியப்படுத்திட்டு போவாங்க. இப்படி அலட்சியப்படுத்திட்டு போகும்போது நமக்கு அந்த காரணங்களை தேடி தேடி நம்ம மைண்ட் வந்து அலைஞ்சுக்கிட்டே இருக்கும். உண்மைதானே? ஏன்னா அவங்க பேசாம அலட்சியப்படுத்துறதுக்குள்ள ரீசனே நமக்கு தெரியாது. இவங்க எதுக்காக பேசல, ஏன் நம்ம அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி குழம்பி குழம்பி யோசிச்சுட்டே இருக்கும். இருக்குதா அவங்க மைண்டு? இப்படி அலட்சியப்படுத்திக்கிட்டு போகக்கூடிய உறவுகள் எதனால போகுது அப்படின்னு சொல்லி குழம்பி மட்டும் இருக்காதீங்க. ஒருத்தவங்க உங்களை அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வருதா? சிலவங்களுக்கு என்னன்னா அவங்க அலட்சியப்படுத்துறாங்கிறது தெரியவே மாட்டேங்குது. அது எதனாலன்னா முந்தி இருந்த, அதாவது ஃபர்ஸ்ட் இருந்த அந்த இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க, டைம் ஒதுக்க மாட்டாங்க. எங்க போனாலும் எது என்ன செய்தாலும் உங்ககிட்ட ஷேர் பண்ணவங்க ஷேர் பண்ண மாட்டாங்க. சில சில மாற்றங்கள் உங்க அவங்கள்ட்ட நீங்க பார்க்கலாம். குறிப்பா உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேசுறதை குறைச்சிட்டே இருப்பாங்க. இதுதான் அந்த அலட்சியப்படுத்துறதுக்குள்ள அந்த அறிகுறிகள்னு சொல்லுவேன். சரி, இப்போ அவங்க அலட்சியப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சிட்டுப்பா, அப்ப என்ன பண்ண அப்படின்னா, நம்மள நிறைய பேர் என்னன்னா அலட்சியப்படுத்துறது தெரிஞ்சாலும் திருப்பி திருப்பி அகேன் அகேன் அவங்ககிட்ட போய் கெஞ்சுவாங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க கூட கொஞ்சம் அலட்சியப்படுத்துவாங்க. அவங்க அலட்சியப்படுத்துறது காரணமே இதுதானே. இப்ப யோசிக்கலாம், என்ன இது ஒரு காரணமா, போய் நம்ம கேட்டா அது தப்பா அப்படின்னு சொல்லி. ஆமான்னு சொல்லுவேங்க. நீங்க ஓவரா கெஞ்சுறது, ஓவரா மதிப்பு, அதாவது அவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறேன் மதிப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே மறந்து உங்க மதிப்பு என்னன்னு சொல்லி உங்களுக்கே தெரியாம ஆகி எது கேட்டாலும் செய்யறது, ஓடி ஓடி எது கேட்டாலும் எது சொன்னாலும் அதுக்கு தலையாட்டுறது, எதுவுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறது கிடையாது. உண்மையா பொய்யா?
உண்மைதானே? ஏன்னா கேட்டா அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். உண்மைதானே? அப்படி நீங்க எல்லாமே அவங்க மேல உள்ள அன்பின் காரணமாக அவங்களுக்காக செய்யறேன் அவங்களுக்காக செய்யறேன்னு சொல்லி உங்க மதிப்பை நீங்க இழந்துட்டீங்க. உங்க மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு தெரியல. இதுதான் உண்மை, உண்மைதானே? அப்படி நீங்க இப்படி மதிப்பை இழந்ததுனால தான் அவங்களுக்கு என்னன்னா, சி இவங்க தானே, என்ன கேட்டாலும் செய்வாங்க, எதனாலும் பண்ணுவாங்க, எங்க கூப்பிட்டாலும் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நிசாரமா மாறி போறீங்க நீங்க. அப்போ உங்க மதிப்பை அவங்களுக்கு தெரிய வைக்கணும். உங்க வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள தெரிய வச்சாதானங்க அவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்க அதுக்கே டைம் கொடுக்காம பழையபடியும் அதே தப்பை செய்தீங்கன்னா, போய் போய் நின்று கெஞ்சிட்டு நின்னீங்கன்னா, தேடி போனீங்கன்னா, அழுதீங்கன்னா, போய் நின்று நிறைய பேர் என்னன்னா அந்த வலி, அதாவது அவங்க பேசாம இருக்கிறத அவங்களால தாங்க முடியாம அவங்க முன்ன நின்று அழுவாங்க. ஆனாலும் அதை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க தான் ஈஸியா கிடைச்சிட்டீங்கல்ல, உங்க மதிப்பு என்னன்னு அவங்கள தெரிய வைக்க வர நீங்க ட்ரை பண்ணலைல்ல. அப்படிங்கும்போது இங்க அழுகிற அந்த கண்ணீர் வேற அவங்களுக்கு பெருசா தெரியவே செய்யாது. இப்படி நீங்க அழும்போது சிலவங்க சிலவங்க சொல்லுவாங்க பாருங்க, நடிக்கிறாங்க அப்படிம்பாங்க. உங்க அன்பு அவங்க பார்வைக்கு நடிப்பு மாதிரி தான் தெரியும். அதனால முதல்ல உங்க வேல்யூ என்னன்னு தெரிய வச்சாதான் அவங்க தேடி வர முடியும், தேடி வருவாங்க. நீங்க இப்படி போய் எனி டைம் வந்து போய் நின்று அழுதுட்டே நின்னீங்கன்னா கண்டிப்பா வர மாட்டாங்க. அதாவது ஒரு பொருள் வந்து கூட எப்பவுமே இருக்கு, கே பார்க்க முடியும், பார்க்கணும் அப்படின்னா உடனே பார்த்துடலாம், பேசணும் அப்படின்னா உடனே பேசிடலாம் அப்படின்னா அந்த பொருளோட மதிப்பு அவங்களுக்கு தெரியாது, அலட்சியமாக தான் இருக்கும். எப்பனாலும் பார்த்துக்கலாம், எப்பனாலும் பேசிக்கலாம் அப்படின்னுட்டு அந்த மதிப்பு அவங்களுக்கு தெரியறது இல்லை. அதை தான் நீங்கள் செய்துட்டு இருக்கீங்க. நீங்கள் எனி டைம் அவங்களுக்கு அவைலபிளாக மட்டும் இருக்காதீங்க. அலட்சியப்படுத்துறாங்களா, மௌனமா இருங்க, விலகி இருங்க. முடியல சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் வருது. அதாவது அவங்க தேடி அவங்க உண்மையா அன்பு வச்சிருக்காங்களா இல்லையான்னு இதுலேயே தெரிஞ்சிருங்க. நீங்க மௌனமா இருக்கும்போது நீங்க எப்பவுமே கெஞ்சிட்டு போவீங்க பாருங்க, பின்னால திருவீங்க பாருங்க. இப்ப அதை தெரியாம அப்படி இருக்கும்போது அவங்க உண்மையா அன்பு வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா உங்களை தேடுவாங்க. அவங்கள காணலையே அப்படிங்கிற ஒரு தேடுதல் வந்து வரும். இப்படி நீங்க எனி டைம் அவங்களுக்கு அவைலபிளா இல்லாம இருந்துட்டு உங்க மதிப்பை நீங்க உணர்ந்து உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி உங்களை உங்க கான்சென்ட்ரேஷன் உங்க வாழ்க்கைக்கு திருப்பும் போது உங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவங்க உணர்வாங்க.
நீங்க இல்லைன்னா அவங்க வாழ்க்கை வெறுமையா இருக்கிறத அவங்க ஃபீல் பண்ண வைக்கணும். இல்லை என்னால் முடியாது, பேசாமல் இருக்க முடியாது, அதனால நான் எப்படி பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மதிப்பை வந்து அவங்க உணர மாட்டாங்க. உணர்றதுக்கு தான் நீங்கள் டைமே கொடுக்கலையே, அதுக்குள்ள சான்ஸே கொடுக்கலையே, அப்ப அப்புறம் எப்படி அவங்க உணர முடியும்? அதனால எனி டைம் வந்து அவங்க கிட்ட போய் கெஞ்சுறதெல்லாம் விட்டுட்டு உங்க மதிப்பு முக்கியம். நீங்க மதிப்பானவங்க, உங்க தனித்தன்மை அவங்களுக்கு தெரியணும், தெரிய வைக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு. உங்க தனி தன்மை என்ன, உங்க மதிப்பு என்ன, நீங்க இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில வெறுமையான ஒரு சூழ்நிலையை அவங்க ஃபீல் பண்ண வைக்கணும்னா, உணர வைக்கணும்னா, எனி டைம் நீங்க அவங்க கிட்ட பாசத்தை கொட்டி கொட்டி கொடுத்துட்டு இருந்தீங்க பாருங்க, எனி டைம் அவங்களுக்கு மதிப்பு கொடுத்துட்டு இருந்தீங்க பாருங்க, எனி டைம் அவங்கள பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லி சுத்தி சுத்தி வந்தீங்க தெரியுமா, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு அமைதியா உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தணும். புரிஞ்சுதா? உங்க வாழ்க்கையில நீங்க முழு கவனத்தை செலுத்தும் போது உங்க மதிப்பு உங்களுக்கு தெரியும். இவ்வளவு நாளும் அடுத்தவங்களுக்கு பிடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லி வாழ யாராலையும் முடியாது. அப்படி வாழ்ந்தாலும் அவங்க யாருன்னு நான் காலப்போக்கில் அதை அழிஞ்சு போகும், உங்க கேரக்டரே அழிஞ்சிரும். ஏன்னா ஃபுல்லும் அவங்களுக்காக வாழ்ந்திருப்பீங்கல்ல. உங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுங்கிறது உங்களுக்கே தெரியாம வர போகும். உங்க மேலே உங்களுக்கு வெறுப்பு வரும்னு சொல்றேன். அதனால நீங்க நீங்களா வாழுங்கன்னு சொல்றேன். உங்க மதிப்பு தெரிஞ்சவங்க, உங்க வேல்யூ தெரிஞ்சவங்க, நீங்க முக்கியம்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பா பேசுவாங்க. ஆனா இப்படி நீங்க நல்லா பேசிட்டு உங்களை அலைய விட்டுட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க உங்க அவசியம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியணும். உங்க மதிப்பு, மரியாதை, தனித்தன்மை, நீங்க இல்லாம அவங்க பண்ணக்கூடிய அந்த தனிமையான ஒரு ஆஹ் அனுபவம், எதையோ இழந்த மாதிரி ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ள வரணும்னா நீங்க கொஞ்சம் அமைதியா சைலன்ஸா உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்திட்டு இருக்கும்போது, முன்னேறும் போது உங்க மதிப்பு அவங்க தெரியும், உங்க தனித்தன்மை அவங்களுக்கு தெரியும், உங்க முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா நீங்க டைம் கொடுத்துருக்கீங்க. இது உண்மையா நேசிச்சவங்க தேடி வருவாங்க. ஆனா போலியான உறவு நீங்க இதெல்லாம் பண்ணி விலகி போகும்போது அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம ஹாப்பியா இருப்பாங்க. இதுல தெரிஞ்சுக்கலாம் எது உண்மையான உறவு, எது போலியான உறவு அப்படின்னு சொல்லி. அதனால நீங்க உங்களுக்காக கொஞ்சம் வாழுங்க, உங்க மதிப்பை உயர்த்துங்க, உங்க தனித்தன்மையே அவங்களுக்கு தெரிகிறது மாதிரி உங்க வாழ்க்கையை உயர்த்தும் போது கண்டிப்பா உங்களை அலட்சியப்படுத்தி பேசாம இருக்கிற உறவு அவசியமா தேடி வருவாங்க. உண்மையா அன்பு வச்சிருந்தா. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க.
தேடி கண்டிப்பாக வருவாங்க. நம்ம தொலைச்சிடக்கூடாது. இது ஒரு பொக்கிஷம். நம்ம யூஸ் வச்சிருந்தது, கையில் வச்சிருந்தது வைரம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வைக்கிறது உங்கள் கையில். கண்டிப்பாக என்னால் முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். முடியுங்க, கண்டிப்பாக முடியும். உங்களுக்குள்ள அந்த சக்தி இருக்குது, ஆற்றல் இருக்குது. தன்னம்பிக்கையோட விடாமுயற்சியோட இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்கள்கிட்ட பேசாமல் அலட்சியப்படுத்தின உங்கள் அன்பான உறவு உண்மையாக உங்களை நேசிச்சா கண்டிப்பாக தேடி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி.